இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
நெல்லை மாவட்டம் காரையாறு பகுதியில் நள்ளிரவில் வீட்டிற்குள் நுழைந்து தாக்க முயன்ற சிறுத்தையை பிளாஸ்டிக் கூடையை கொண்டு எதிர்த்து போராடி உயிர் பிழைத்ததாக சுஜிதா என்ற பெண் தெரிவித்தார். ஒரு மகன் வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் மாற்றுத்திறனாளி மகனையும் தன்னையும் தற்காத்துக் கொள்ள நீண்ட நேரம் போராடிய பின்னர் தாங்களும் வெளியேறி உயிர் பிழைத்ததாக அவர் கூறினார். சிறுத்தை தாக்கியதில் கைகள், முகம் மற்றும் தலையில் காயம் ஏற்பட்டதாக சுஜிதா தெரிவித்தார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.